அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில என்ன கிழமையில நம்ம என்ன செய்யறனால நம்மளுடைய வாழ்க்கையில நல்லது நடக்கும் அப்படிங்கிறத பத்தி நம்ம பார்க்க போறோம். ஞாயிற்றுக்கிழமைக்கு வெத்தலை. வெளியே செல்லும் போது ஒரு வெத்தலையை பாக்கெட்ல வச்சுக்கொண்டு நம்ம செல்றது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த மாதிரி நம்ம செய்யும் போது அன்னைக்கு மேற்கொள்ற அனைத்து முயற்சிகளுமே நமக்கு சாதகமா அமைய ஆரம்பிக்கும். அடுத்தது திங்கட்கிழமை. திங்கட்கிழமை நம்ம வீட்டோட நுழைவாயில பார்த்துட்டு நீள்வட்ட வடிவில ஒரு கண்ணாடி வச்சுக்கணும். வெளியே செல்லும்போது அந்த கண்ணாடி நம்மளோட முகத்தை பார்த்துட்டு போகும்போது நமக்கு எல்லாமே நல்லதா நடக்க ஆரம்பிக்கும். செவ்வாய்க்கிழமை அனுமாருக்கு உகந்த நாள். அதனால நம்ம காலையில எழுந்ததுல இருந்து நம்ம காலையில அனுமாரோட மந்திரங்கள் சொல்றது ரொம்ப ரொம்ப நல்லது. காலையில நம்ம உணவுக்கு முன்னாடி அனுமாரோட மந்திரம் சொல்றது ரொம்ப ரொம்ப நல்லது. அனுமாரோட மந்திரம் தெரியாதவங்க ஸ்ரீராம ஜெயம் சொன்னாலும் அதே பலன் நமக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். அதே போல வெளியே செல்லும் போது வாயில கொஞ்சம் சர்க்கரையும் கொஞ்சம் வெல்லத்தையும் சாப்பிட்டுட்டு சென்னோம்னா நமக்கு அனைத்துமே நன்மையா கிடைக்கும். அனுமாரோட அருள் அன்னைக்கு நமக்கு பரிபூர்ணமா கிடைக்க ஆரம்பிக்கும். புதன்கிழமை எப்பயுமே நல்ல மாற்றங்களுக்கு உகந்த நாளாகவும் இருக்கும். அந்த நாள்ல முக்கியமான வேலைகள் செய்யறது நமக்கு ரொம்ப ரொம்ப நல்லதா இருக்கும். அன்னைக்கு நம்ம கொஞ்சோண்டு புதினாவை கொத்தமல்லி சாப்பிட்டுட்டு வர நல்ல மாற்றங்கள் ரொம்ப சீக்கிரமாவே நமக்கு கிடைக்கவும் ஆரம்பிக்கும். அடுத்தது வியாழக்கிழமை. வியாழக்கிழமை அன்னைக்கு ஜீரகம் இல்லாட்டி கடுகை கொஞ்சம் எடுத்து வாயில போட்டுட்டு நம்ம தண்ணி குடிச்ச பிறகு அன்னைக்கு நமக்கு எல்லாமே நல்லதா நடக்க ஆரம்பிக்கும். நம்ம வீட்டுல இருந்து வெளியே கிளம்பும்போது இந்த மாதிரி பண்ணிட்டு போறதுனால நம்ம போகக்கூடிய காரியங்கள் எல்லாமே நன்மையிலே முடிய ஆரம்பிக்கும். அடுத்தது வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமை நம்ம ஏதாவது ஒரு முக்கியமான பணியில ஈடுபடும் போது தயிரை கொஞ்சம் சாப்பிட்டு கிளம்புறப்ப வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நம்ம நினைச்ச காரியம் வெற்றிகரமா முடிய ஆரம்பிக்கும். சனிக்கிழமை அன்னைக்கு நம்ம இஞ்சில ஒரு துண்டை நெய்யில நினைச்சு சாப்பிடறதுனால அதிர்ஷ்டத்தை ஈர்க்க ஆரம்பிக்கும். பொதுவா இஞ்சியை பச்சையா சாப்பிடறதுனால ஏராளமான நன்மை நமக்கு கிடைக்குங்கிறது அனைவருக்குமே தெரியும். அதுவே நம்ம சனிக்கிழமை அன்னைக்கு நெய்யில கலந்து சாப்பிடும்போது எதிர்மறை எண்ணங்கள் சக்தி எல்லாமே உங்க நம்மளை விட்டு போக ஆரம்பிச்சு எல்லாமே நேர்மறை சக்தியா மாற ஆரம்பிக்கும். அதனால சனிக்கிழமை நமக்கு வெற்றிகரமா மாற ஆரம்பிக்கும். மிக்க நன்றி.